ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஒரு முட்டை கிரேவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த முட்டை கிரேவி செய்யறதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது ரெண்டையும் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஒரு 30 செகண்ட்ஸ் அப்படி வந்து இது சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க, ஏகமாக அந்த உப்பு மிளகாய் தூள் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே ஒரு 3 முட்டையை நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த எல்லோ வந்து பிரிஞ்சிடாத மாதிரி கட் பண்ணிடுங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு எல்லோ இருக்கிற பகுதியை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த எல்லோ இருக்கிற சைட் நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அதை திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்படி ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணுறங்காட்டிக்கு அந்த முட்டையில் காரமும் உப்பும் நல்லா இறங்கி கிரேவியில் சேர்த்தும் போது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த 2 சைடும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பூண்டு பல் சேர்த்துட்டு 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, நல்லா குண்டாக இருக்கிற இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா வந்து இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சூடு பண்ணிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்த போகிறோம். இந்த சேர்த்துருக்க புதினாவும் அதே மாதிரி இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த புதினாவோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இந்த கிரேவிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இது நல்லா அந்த பச்சை வாசனை, வெங்காயம், இஞ்சி பூண்டு, புதினா இதோட எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை குக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு மறக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இல்லாட்டி ரொம்ப கீழே அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா இதோட பச்சை வாசனை எல்லாம் போய் ஒரு மாதிரி கெட்டியாக மாறிடும். அதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு அந்த லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போதே தெரியும் அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சுன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர், கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம முட்டைக்கு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகுற அளவுக்கு இதை வந்து நம்ம குக் பண்ணணும். இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விடும்போது தக்காளி ஒரு பாதி அளவு குக் ஆயிரும். அதுக்கப்புறம் பேனை கவர் பண்ணி மறக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு குக் பண்ணும்போது அந்த தக்காளி நல்லா மசிஞ்ச மாதிரி ஆயிரும். இல்லை உங்களுக்கு இது ரொம்ப டைம் எடுக்குதுன்னா நீங்கள் தக்காளியை நல்லா ஒரு மாதிரி ரொம்ப ஃபைனாக குட்டி குட்டி குட்டியாக அரைச்ச மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டிங்கனாலும் ஓகே தான். இல்லை மிக்சியில் போட்டு சும்மா ஒரு 2 டைம் இது பண்ணி சேர்த்துட்டிங்கனாலும் ஈஸியாக இதாயிரும். இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆனதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மெயினாக தயிர் சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக கலங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி வேண்டாம், அப்போ கிரேவி வந்து தண்ணியாட்டம் ஆயிரும். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு பேனை கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். அப்படி குக் பண்ணும்போது இந்த மசாலாவோட எல்லா பச்சை வாசனையும் போயிட்டு நல்லா குக் ஆகி எண்ணெயெல்லாம் அப்படியே திரிஞ்ச மாதிரி வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முட்டையை ரொம்ப போட்டு கிளறாமல் அப்படியே மேலே அப்படி வந்து கிளறி விட்டுட்டு மறுபடியும் பேனை கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்து ஒரு சூப்பரான பதத்தில் கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான முட்டை கிரேவி வந்து ரெடி. இந்த முட்டை கிரேவியை சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த முட்டை கிரேவியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.